ஆ ப்ரோ
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்து கலாட்டா கோபி. வாங்க அண்ணா, மாலை வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நாகப்பட்டினம் அண்ணா வாங்க. நாற்பத்தி ஆறாவது லைக் தங்கச்சி. இந்த அண்ணா பெயர் சொல்லுங்க. அதுதான் ஊர் பேரை சொன்னேன். ஆ இஸ்மாயில் இஸ்மாயில் இஸ்மாயில்.
இஸ்மாயில் அதுல பார்த்து படிச்சிட்டாங்க, அதனாலதான்.
இல்ல எனக்கு அது தெரியவே தெரியாது. எனக்கு அது தெரியாது இங்கிலீஷ்ல.
நம்பாதீங்க நம்பாதீங்க, ஆ நம்பாதீங்க.
இஸ்மாயில். ஆ ஞாபகம் வந்துருச்சு.
இஸ்மாயிலுக்கு அப்புறமா ஒண்ணு இருக்குல்ல, அதை கேளுங்க, அது என்னன்னுட்டு.
அது தெரியாது. அதான் சொல்றேன், இஸ்மாயில் தான் அண்ணா எனக்கு பேர் சொன்னாங்க.
அதிகமா லைவ் வருபவர்கள் அனைவர் பெயர் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எல்லோர் பெயரையும் சொல்லி பதிவு பண்ணுங்கள்.
எல்லோரு பெயரையும் சொல்லி பதிவு பண்ணுங்கள் அண்ணா. அது எல்லாருக்கும் பிடிக்காது அண்ணா, அது தெரிஞ்சிட்டு அண்ணா. என் பேரை ஏன் சொன்னீங்க? என் பேரை நீங்க எப்படி சொல்லலாம் அப்படி சொல்லி வரும் அண்ணா.
என் பேர் ஏன் சொல்லல?
ம் சொல்லல, அது வரும் அண்ணா.
ஆ காய் அடி,
மேல
கையில அடிபட்டு
ம் கடல்
மேல, புரியல. கையில அடிபட்டு கடல் மேலையா?
கை அடிபட்டு கடல்ல வச்சா
கடல்ல வச்சு கையில அடிபட்டுருச்சுன்றீங்களா? எப்படி அடிபட்டது ப்ரோ உங்களுக்கு?
அடிபட்டுருச்சுன்றீங்களா? லைக் நாற்பத்தி ஏழு. நன்றி அண்ணா. கலாட்டா கோபி நன்றி நன்றி அண்ணா.
அக்கா நீங்க எந்த ஊரு?
அக்கா நீங்க எந்த ஊரு? செங்கல்பட்டுமா கார்த்திகா?
செங்கல்பட்டு தாம்மா, பக்கம் தான் எல்லாமே.
விஜய் அண்ணா வணக்கம். எட்டு நிமிட வீடியோவாக பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பா எட்டு நிமிஷம் குறையாம வீடியோ போட்டுருவேன் அண்ணா.
போட்டுடலாம் போட்டுடலாம்.
சூப்பர் மேம்.
சூப்பர்மா.
டீ சாப்பிட்டீங்களா மேம்?
டீ சாப்பிட்டீங்களாம்மா? மார்னிங் என்ன tiffin madam?
மார்னிங் என்ன tiffin?
Morning dosa.
Morning dosa. இப்போ தோசை தான். நீங்க சாப்பிட்டீங்களா?
Dosa dosa.
மாலை வணக்கம் சிஸ்டர். நாங்கள் நலம், நீங்கள் நலமா? சூப்பரா இருக்கும். கலாட்டா கோபி அண்ணா நல்லா இருக்கும் அண்ணா.
பெரிய முள் வேகமாக ஓடுனாதான் சின்ன முள் சுத்தம் இல்லாமல் சின்ன முள் நகராது.
இல்லைன்னா சின்ன முள் நகராது.
அது நீங்க ஓடினா மட்டும்தான் நான் நகருவேன், இல்லைன்னா நகர மாட்டேன். அந்த இடத்துல அடம் பிடிச்சி நிற்பேன். எங்களுக்கு பிடித்த சாப்பாடு ரசம்.
பிடித்த சாப்பாடு ரசம்.
காரக்குழம்பு பிடிக்கும், ரசம் பிடிக்கும், தட்டாம்பயிர் பிடிக்கும். எனக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குதுல்ல? அப்படியே ஆப்போசிட்டா இருந்துக்கிட்டு எப்படி செட் ஆனான்னு தெரியலையே.
என் பெயர் சொல்ல சொல்ல உங்கள் பக்கத்துல உட்கார்ந்த அண்ணா பெயர் சொல்லி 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 உள்ளேன் தங்கச்சி.
பேர் சொல்லுங்க தங்கச்சி.
இஸ்மாயில் அண்ணா, நாகப்பட்டினம்.
ஏ என் பேர் கேட்கிறேன், பக்கத்தில் உள்ள அண்ணா பெயர் சொல்லுங்கன்னு தங்கச்சி.
அப்படியா? அப்படிங்களா?
பாத்துக்கங்க, தமிழ் தமிழ் கூட எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்கன்றத பாத்துக்குங்க.
பக்கத்துல உள்ள அண்ணா பேரு
ஆ
சிவராமலிங்கம் அண்ணா,
ம் இப்படிதான் இருக்காங்க ப்ரோ உங்க தங்கச்சி.
இஸ்மாயில் அண்ணா.
எல்லா அண்ணன்மார்களும் கேட்டுக்கொள்ளவும். ம் நீ அவ்வளவு அழகா மெயின்டைன் பண்ற.
ம் என்ன பேட்டரி லோ? நான் சார்ஜ் காலையில போட்டேன்.
லைவ் போக போறோம்னு தெரியும்.
ம்
ஆ சார்ஜ் போட்டுட்டு தானே வந்திருக்கணும் நீ.
சார்ஜ் போட மறந்தாச்சு.
இன்னும் இது நிக்குதான்னு கமெண்ட் வராம இருக்குது. நாற்பது பேர் இருக்காங்க, கமெண்ட் அடிக்க வராம இருக்குதா?
ம் நெட்வொர்க்கு
நெட்டு வேற காலியாக போகுது போல. கமெண்ட் இது பண்ணி பாரு, ரீஃப்ரெஷ் பண்ணி பாரு. இதோ இன்ஜின் அடிபட்டது அண்ணா.
அடிப்பட்ட அக்கா இன்ஜின்ல கடல்ல வச்சு.
ஓ, அந்த இது நம்ம ஸ்டார்ட் பண்றோமா அப்போ அந்த லிவரை பட்டுருச்சா?
ம் இப்ப எப்படி இருக்கண்ணா?
அது ப்ரோ.
கவனமா பாருங்க. எந்த வேலை எல்லா வேலையிலும் ரிஸ்க் இருக்கு, கவனமா பாருங்க.
கலாட்டா கோவை சேனல் இவரை தனியாக கவனிக்கவும்.
வணக்கம் கோபி. கோபி நீங்கள் நலமா? கலாட்டா கோவை சேனல் இவரை தனியாக அப்படி எப்படி நான் கவனிக்க முடியும்?
தனியானா எப்படி ஸ்பெஷலா கவனிக்கிறேன் நானு.
திரும்ப சொல்லுங்க அந்த அண்ணா பெயரை தங்கச்சி. சிவராமலிங்கம்.
சிவராமலிங்கம்.
என்ன அக்கா போன்ல
என்னக்கா போன்ல போன்ல
சார்ஜ் இல்லையா?
இல்லையா?
ம்மா கார்த்திகாமா,
சாப்பாடு வேற, மனிதர்கள் வேற, இரண்டுக்கும் சம்பந்தம் இல்லை.
இரண்டும் சம்பந்தம் இல்லை.
அப்படியா? உங்க பதில்லாம் அப்படியே சிந்திக்கிற மாதிரி இருக்கு ப்ரோ.
ஆமா ஆமா.
யோசிப்பீங்களா பயங்கரமா? தனியா ரூம் போட்டு யோசிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
சுத்தி வருவது சோதிக்குத்தான். சிவா அண்ணா தங்கச்சி ரெண்டு பேரும் நலம்.
சிவாண்ணா தங்கச்சி ரெண்டு பேரையும்
ரெண்டு பேரும் நலமா? ஆ சூப்பரா இருக்கும் அண்ணா.
சூப்பரா இருக்கும் ப்ரோ.
அதிகமான கமெண்ட்டுகள் வருவதில்லை.
அதிகமான கமெண்ட் வருவதில்லை, தெரியவதில்லை, என்ன என்று தெரியலை.
காட்டவே மாட்டேங்கி காட்டவே மாட்டேங்குது. அக்கா போன் முடிச்சு முடிச்சு பார்க்காதீங்க, கண்ணு வலி வந்துரும் ரொம்ப.
அக்கா கண்ணு வெளி வருது. சரி.
கண்ணு பார்க்காதீங்க வெளிச்சத்தை. ஓகே சரவணன் அண்ணா, அவ்வளவுதான் கொஞ்ச நேரம். அப்புறம் அவ்வளவுதான். நைட்ல எல்லாம் ரொம்ப போன் யூஸ் பண்ண மாட்டோம், வச்சிருவோம்.
அப்படியா?
ம் ஆமா, நைட்ல என்ன சாப்பிட்ட பிறகு போனை உட்காந்து நோண்டிக்கிட்டா இருக்கிறோம்,
ஆ ஆ சரி ப்ரோ, நான் லைவ்ல.
ஓரம் வச்சிருவோம்.